வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
மன மனதை பற்றி நேற்று பேசுறேன். மனதை பற்றி இப்ப மனதை பற்றி எல்லாரும் பல வகை சொல்றாங்க. தொண்ணூத்தி நாலாம் பக்கம் எடுத்தீங்கன்னா மனம் மனம் மனம்னா என்ன? இப்ப மனம் வந்து எப்படியோ சொ- மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு தாவுதல், இப்படிதான் சொல்றாங்க தவிர அந்த மனம் மனதனுடைய செயல்பாடு என்னன்னு சரியா விளக்குறது இல்லை. ஆனால் மனம் ஐந்து, மனம் மூன்று நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹும்.
மனம் ஐந்து, மனம் ஐந்து வகைப்படுகிறது. தொண்ணூத்தி நாலாம் பக்கம். அதாவது பதஞ்சலி யோகத்துல தான் ஐந்து வகை மனம் இருக்கு. அந்த ஐந்து வகை நாலாவது மனம் ஐந்தாவது வந்து அது வந்து சமாதி வரைக்கும் போகுது. அது சொன்னா யாருக்கும் இப்ப புரியாது. அந்த மூன்று நிலை ஆஹ், நூத்தி இருபத்தி நாலு பக்கத்தில், அதாவது அஹ், ராஜயோகங்கிற புத்தகத்துல, நம்ம புத்தக தொண்ணூ நீர் மருத்துவத்துல உணவில்லாம தொண்ணூத்தி நாலாம் பக்கம் நூத்தி இருபத்தி நாலாவது பக்கத்தில், அதாவது பதஞ்சலி யோகம், விவேகானந்தருடைய ராஜயோகம், அந்த ராஜயோகத்துல என்னென்ன சொல்லப்படுது, அதுலதான் மனதை பற்றி சொல்லப்படுகிறது. ரொம்ப முக்கியமானது. இந்த மனதை பற்றி தெரியாம நம்ம எதுல இறங்க முடியாது. மனம் ஐந்து வகைப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா அந்த அந்த இதெல்லாம் வந்து மருத்துவத்துல தெரிஞ்சிருக்கணும். சைக்காலஜி, மனம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம உணவை விட்டாலும் மனம் சந்தோ சந்தோஷமா இருக்கு. அவன் உணவை விட்டாலும் கவலைப்படுவான். இதுல உணவை விட்டால் கவலைப்பட தேவையில்லை. இப்போ பீடி குடிக்கிறவனை வந்து பீடி குடிக்காதேன்னு சொன்னா அதே மாதிரி தான். உணவுங்கிறது பழக்கம். அதனாலதான் எல்லாரும் விடுறது இல்லை யாருமே. அஹ் வருத்தப்படுறது அது அந்த சுத்தமாக இருந்தால் செத்து போயிடுவான். அதுவும் தெரியறது, உணவை விடவும் தெரியறதில்ல, விட்டுட்டா சுத்தப்படுத்தவும் தெரியறதில்ல. மனம் சாப்பிடலைன்னா வருத்தப்படுறது, இந்த மாதிரிலாம் தவறாக எல்லாம் சிந்திச்சுட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரம் வருஷமா. ஆக மனம் சுத்தமா இருக்கணும். உடம்பு சுத்தமா இருந்து ரத்தம் சுத்தமா இருந்தா மனம் சுத்தமாகும். அப்ப இயற்கையாக ஒரு அமைதி ஏற்படும். அதனாலதான் நம்ம இது ஒன்னொன்னுக்கும் சம்மந்தம் இருக்கு, நேரடியே தொடர்பு இருக்குது. வயிறு சுத்தமா இருந்தா மூளை சுத்தமா, இப்ப சொல்றாங்க வயிறு உணவு பாதை சுத்தமா இருந்தா மூளை சுத்தமா இருக்கும். உணவு பாதை சுத்தமா இருந்தா ஆஹ், நரம்பு மண்டலம் சுத்தமா இருக்கும். உணவு பாதை சுத்தமா இருந்தா மூளை சுத்தமா இருக்கும். உணவு பாதை சுத்தமா இருந்தா நாளமில்லா சுரப்பி சுத்தமா இருக்குன்னு இப்ப விஞ்ஞானம் சொல்லுது. அப்ப உணவு பாதை சுத்தம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இங்க நம்ம உணவு பாதையை தின்னு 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 கெடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப கெடுத்து வச்சுட்டு போறப்ப ஆஹ், எல்லாமே கெட்டு போகுது. அப்ப மூ உள்ள இருக்க நாளமில்லா சுரப்பி அதெல்லாம் கெட்டு போகுது. அதனால ஏன்னா அவன் திங்கிறத அவன் தொழிலா வச்சிருக்கிறான். திங்கிறது எல்லாருமே தொழில். பசி ஒரு பக்கம் இருக்கட்டும், திங்கிறது ஒரு தொழில். இது எல்லாரும் பண்ற தப்பு தான் இது.
சரி, நூத்தி இருபத்தி நாலு பக்கத்தில் சித்தம் ஐந்து வகைப்பட்டது. அது அதனோட வடிவத்தை பற்றி நாம், அது எப்படி தோன்றும், அது எப்படி செயல்படும், எப்படி அந்த மனம் எப்படி வெளிப்படும், ஒரு மனிதன் எப்படி வெளிப்படுதுவா? ஒரு மனிதன் வந்து ஆஹ், மனிதன் உடலால் ஆனவன் அல்ல, அவன் மனத்தினால் ஆனவன். அவன் எப்படி வெளிப்படுத்துறான்? அந்த வெளிப்படுத்துகின்ற போது ஐந்து தன்மை இருக்கு அவன். அப்ப பாத்தீங்கன்னா சிதறுண்ட நிலை, அது ஒரு வடிவம் இருக்கு. அஹ் சிதறுண்ட நிலையினோட மனம்ங்கிற முதல்ல சிதறுண்ட நிலை தான். எடுத்தோடனே மனம்ங்கிற சிதறுண்டு போய் கிடக்கிற நிலை. அப்புறம் ரெண்டாவது இருண்ட நிலை. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு நிலை. நாலாவது ஒரு வழிப்பட்ட நிலை. ஐந்தாவது ஒடுங்கிய நிலை. இப்ப இந்த முதல் மூன்று நிலை ஒன்று ரெண்டு மூணு சிதறண்ட நிலைன்னா என்ன? அது என்ன சிதறண்டு போய் கிடக்கு, அப்படியே பிரிஞ்சு போய் கிடக்கிறது, சிதறண்டு போய் கிடக்கிறது. தொழில் செய்யும் வடிவத்தால் அது பிரிஞ்சு போய் கிடக்குது. தொழில் செய்யும் வடிவம், தொழில் செய்யும் வடிவத்தை பிரிஞ்சு போய் கிடக்குறான். ஆஹ் ப- பொருள் செ- அது பொருள் தேடுறது, அந்த ப- தொழில் செஞ்சு பொருள் தேடுறது ஏதாவது ஒன்று, அதனால பிரிஞ்சு போய் கிடக்கிறது. இதுல எல்லாத்துக்குமே பொருந்தும். தொழில் செய்வான், பிரிஞ்சு போய் கிடப்பான். இதனுடைய இதை இயற்கை நிலை. இதனுடைய கொடுமை என்னன்னா இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். பணம் வந்ததுன்னா இன்பம், இல்லைன்னா துன்பம். இப்படி பணம் வந்தா இன்பம், பணம் இல்லைன்னா துன்பம், வேலை கிடைச்சா இன்பம், வேலை கிடைக்கல துன்பம். இதை எல்லாத்துக்கும் பொருந்தும். மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. தொண்ணூத்தொன்பது பேர் இதில் இருப்பாங்க. சரி, அடுத்தது இருண்ட நிலை. இருண்ட நிலை சொல்லவே தேவையில்லை. கொலை செய்யறது, தப்பு செய்யறது, பொய் பேசுறது. பொய் பேசுறது தொழில். இன்னைக்கு வந்து நூத்து இருண்ட நிலை எல்லாமே அது சொல்லவே தேவையில்லை. உண்மைக்கு மாற பேசுறது எல்லாமே இதெல்லாம் இருண்ட நிலை. இது இது வந்து அடிப்படையிலே வந்துருச்சு. முதல் நிலை வந்து தொழில் செய்யும் வடிவம், அதிலே சிதறண்டு போய் கிடக்குறான். பணம் சம்பாதிக்கிறது, பொருள் ஈட்டுறது, அதில் போய் நிற்கிற நுகர்வு, கலாச்சாரம், ஆட்டம் பாட்டம் எல்லாம் அதில் வந்துடும். ரெண்டாவது மந்த நிலை. மந்த நிலை மந்த புத்தி, என்ன சொன்னாலும் மண்டையில ஏறது, தீய செயல் மட்டும் செய்யறது. இது எண்ணம் தான். மூன்றாவது தான் ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது வந்து கொ- அஹ் இ- இந்த மூன்றாவது நிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கொண்டு கூட்டு நிலை. கொண்டுன்னு என்ன? கோஆபரேட்டிவ் மைண்ட், கொண்டு கூட்டு நிலை. ஏதாவது ஒரு மையத்தை நோக்கி நகருவது. சுற்றுலா போய் நேற்று போய் செத்து போனாங்க. அந்த மாதிரி நேற்று போய் பார்த்தீங்கன்னா சுற்றுலா சுற்றுலா போய் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. எல்லாம் எவனோ ஒருத்தன் சுட்டு போட்டு போயிட்டான், போச்சு, மாட்டிக்கிட்டாங்க. நிறைய பேர் செத்தாச்சு. இப்போ ஒரு இரண்டு நாட்டுக்கும் பிரச்சனை மாதிரி போயிட்டு இருக்குது. எதுமோ என்ன நடக்குதுன்னு தெரியாது. எல்லாம் மதம் தான். இந்த மந்த புத்தி என்ன வேணாலும் பண்ணும். நல்லவனையும் கொலை செய்யும், நல்லவன் கெட்டவனே பார்க்காது. இந்த ம இந்த மதம் இருக்கே, அப்பப்பப்பப்பப்பா, மதம் எவன் கண்டுபிடிச்சானே தெரியல. அயோக்கிய பயில முதல் மதவாதிகளை பூரா ஏத்திடணும். இந்த ம மனம் தான் அடிப்படைன்னு புரிய மாட்டாங்க. அந்த மனம் தான் இந்த தீய செயலை செய்யறது, பிசாசு வேலை. மதமே அது பிசாசு தான். அதனாலதான் வள்ளலார் சொன்னார், மதம் என்னும் பேய் பிடியாது இருத்தல்ங்கிறார். மதம்னா பேயின்னே சொல்றாரு. மனம்னா என்ன சொல்றாரு?
பேய்.
பேயினே சொல்றாரு வள்ளலாரு.
அப்ப எ- அ- அதுதான் பேய். நேற்று பேர் காஷ்மீர்ல ம- இருபத்தி முப்பது பேர்த்த சுட்டு கொண்டு இருக்காங்க. எடா கொடுமையா இருக்கு. அவங்க என்னைய பண்ணாங்க? அவன் பாட்டுக்கு ஏதோ விளையாட வந்தான், சுற்றுலா பார்க்க வந்தான், அவனை பிடிச்சி இவனே எனக்கு கொல்றான்.
ம்.
அப்படி சொல்றவன் நேரா யார் கொல்லணுமோ நேரா அங்க போவேன். ராணுவ வீர்ட்ட போய் கொல்ல வேண்டியதுதானே. ஒன்ற ப- தைரியத்தை எங்க காட்டணும்? அங்க போய் காட்டு. இந்த ஏமன்ல நடக்குது பாருங்க, இதை விட கொடுமை ஏமன்ல நடந்துட்டு வரும் மக்கள் இது வரைக்கும் ஒரு ஐம்பது அஞ்சு லட்சம் பேர் சுட்டே கொண்டிருக்காங்க ஏமன்ல. பயம் அது இதை விட கொடுமை. இதெல்லாம் அங்க ஒண்ணும் இல்லை. காஷ்மீர் கொள்றதெல்லாம் கூட அப்படி பார்க்கும் பொழுது தினம் அங்க அது கொரு கொரு அந்த ஏமன் நாடுலாம் பார்த்தீங்கன்னா கொடூரமான பாலைவனம், வெப்பம், வெய்ய, அந்த மக்கள் பார்த்து படாத பாடு வர்றாங்க. எல்லாம் சூழ அப்படியே அகதியா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப மியான்மர்ல நடக்கிற மாதிரி இதெல்லாம் ஆஹ், அப்பா நினைச்சு பார்க்க மு- இது- இந்த இயற்கையுடைய வேலை பாருங்க. இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்த தெரியாத ஏற்பட கொடுமை அது மதம் வரைக்கும் போய் நிக்குது. இல்ல அரசியல் வேற, பொய் வேற, பித்தலாட்டம் வேற. அதுலயும் மனிதநேயம் இருக்குது பாருங்க. அப்பவும் ஓடி வந்து காப்பாத்துறான். ஆஹ் அப்ப மனிதநேயம் இருந்து கிடத்துனா அந்த இருக்கணும் காப்பாத்துறான் பாருங்க. அது ஒருத்தன் பாரு, அவன் தீவிரவாதி பிடிக்க போய் அவனும் அவனுக்கு சுட்டுக் கொல்றான். அவனும் அதே மதத்தை சார்ந்தவன். இங்க மதம் கிடையாது, பயங்கரவாதம், மதவெறி உள்ளே ஏறிடுது. ஐயோ ரொம்ப ம- இங்க எப்படி மதவாதம், இந்து மத மதம் எப்படி இங்க இந்து மதம் என்ன பண்ணுதுன்னா ஆளை கேட்டு சொ- கொலை செய்யறது. நீ இறைச்சி சாப்பிட்றியா அவனை கொலை சொல்லு, நீ மாட்டுக்கறி வச்சிருக்கிற போ வேணும்னே சொல்லி கொலை செய்ய. இவனும் அதே தான் பண்றான். அவனும் என்ன மதம்னு கேட்டு சுட்ட மாதிரி சொல்றான். அவனும் என் ம- ம- இப்படிலாம் இப்படிலாம் கேட்டு தான் கொலை செய்வாங்களா? இவனும் அப்படித்தான். வடநாட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் நீ அஹ் நீ வியாபாரம் பண்ற, நீ மாட்டுக்கறி வியாபாரம் பண்ற, நீ ஆட்டுக்கறி வியாபாரம் பண்ற, நீ மாட்டை வந்து தப்பா பிடிச்சிட்டு பாரு, இதெல்லாமா மதம் வரும்? இதெல்லாம் இப்படித்தான் இவனும் பண்றான். இது சரியா போச்சு. இவனும் பண்றான், அவனும் பண்றான். இந்த மதவெறி இதுதான், இதுக்கு பேரு மதவெறின்னு பேரு. அதனாலதான் வள்ளலார் வந்து மதவெறி ஒரே போடா போட்டு மனிதன் தான் தெய்வம் இப்படியெல்லாம் என்ன சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேன். அதுக்காக நோன்பு முறை வரணும். இதே மாதிரி நோன்பு முறை வரணும். இந்த உயிர் வந்து எவ்வளவு ஒரு விஷயம், உயிரை தக்க வைக்கிறது எவ்வளவு சிரமம். திடீர்னு சுட்டாச்சு போயாச்சு, அத்தனை பேரும் காலி, தொழிலும் போச்சா. அப்ப அஹ், கொண்டு கூட்டு நிலை யாதானும் மையத்தை, யாதானும் ஏதாவது ஒரு மையத்தை, எந்த மையம், யாதானும் ஒரு மையத்தை நோக்கி மனிதன் அடைகின்ற நிலை, அடைகின்ற முயற்சி. எந்த மையத்தை நோக்கி நகர போறீங்க? ஏதோ மூன்றாவது நிலை ரொம்ப முக்கியமானது. அதுதான் ஊர் கூடி தேர் இழுத்தல். பல நாடுகள் சேர்ந்து ஏதாவது ந- பல நாடுகள் கூட்டா சேர்ந்து ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இதை தான் செய்ய போறேன். அதே மாதிரி தான் ஏதோ ஒரு நல்ல மைய புள்ளியில ஒண்ணு சேர்றது, இதுதான் முக்கியமானது. அஹ் கொண்டு கூட்டு நிலை, யாதானும் ஒரு மையத்தை மனிதன் அடைகின்ற நிலை. எந்த மையத்தை எடுத்துக்கொள்கிறோம், எதுக்காக ஒண்ணு கூடுறான்?
என்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. பொழுதுபோக்கு நேற்று பொழுதுபோக்கு கொண்டு போயிருக்கிறேன், போட்டு எரிச்சிட்டாங்க. நேத்து ரெண்டு வேலை என்ன, சுற்றுலா போயிருக்கிறாங்க, போட்டு எரிஞ்சிட்டாங்க. அது பாரு எந்த வடிவில் வந்திருக்கு பாருங்க. அந்த அந்த மந்த புத்தி பிசாசு, அந்த மந்த அந்த பேய், அந்த மத பேய் இவங்க பாட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நோக்கம் என்ன? சுற்றுலா அடிக்கிற நோக்கம். ம் அங்க போய் போயிருக்கிறாங்க. அந்த அந்த பேய் வந்து கொண்டு போட்டு போயிடுச்சு. நீ அவ்வளவுதான் போச்சு. இந்த பேய், இந்த மதம் என்னும் பேய் பிடியாது இருத்த வேண்டும். இதுக்கெல்லாம் அஹ், சித்தர்களே எப்பவோ சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எவனுக்கு புரிய போகுது? மதவெறிகளுக்கு புரியா போகுது. அது மனிதநேயம் என்பதுதான் தேவை. எல்லா மதங்களும் மனிதநேயத்தை சொல்லுது. மதவெறி என்பது வேறு, அது தீவிரவாதம், அது ரொம்ப கொடூரமானது. அதுக்கு வந்து அதுதான் அந்த தீய சக்தி. அது தீவிரவாதத்தை ஒழிக்கவே முடியாது. தீவிரவாதத்தை ஒழிக்க முடியாது, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை அடக்கி வைக்கலாமா? இந்த கொசு ஒழிக்க முடியாது, அஹ் கிருமிகள் ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி தான் நீ கொலை செஞ்சீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். இந்த மாதிரி எத்தனை ஈழத்துல கூட அஞ்சு லட்சம் பேர்த்த கொலை செஞ்சாங்க. அது என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. எந்த வேணாலும் அதை எடுக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் மாறலாம். ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா வேற ஒரு உருவம், இந்த பக்கம் அழுத்தம்னா அந்த பக்கம் முளைச்சிக்கும். ரொம்ப கொடுமை. அது புத்த மத பயங்கரமானது. எல்லாமே பதமய மத பயங்கரவாதம். அவங்க இந்த இந்த மனதை வந்து என்ன பண்ணணும்? இந்த நல்லது நல்ல நல்லதுக்காக மனதை திருப்ப வேண்டும். அதுதான் பெரிய விஷயமே. ஆக இயற்கையை அறிந்து கொண்டு, இயற்கையை அறிந்து கொண்டு, இயற்கை அறிந்தா நீங்க கொலை செய்யறீங்க. ஒரு மனிதன் இயற்கையானவன், ஒரு மதவெறி பிடிச்ச வந்து கொலை செஞ்சுட்டு போறான். இது என்ன இயற்கையா செயற்கையா? அப்ப நீ என்னன்னு தெரியல. அந்த உயிரை, அப்ப இந்த உயிரை கு- சுட்டுக் கொல்றதுனால உனக்கு என்ன நன்மை வருது? எதை நீ எதை பதிவு பண்றீங்க?
ம்.
ம், இருபத்தாறு பேர்த்து பலி கொடுத்தாச்சு. இந்த இது லட்சக்கணக்கில் இதே மாதிரி பாலஸ்தீனத்துல தினம் ஐம்பது பேர் நூறு அவன் கொல்றான். இஸ்ரேல்காரன் அவன் பாலஸ்தீனை போட்டு குண்டை போட்டு கொல்றான். அவன் அமெரிக்காரரும் அப்படிதான். எல்லாரும் அயோக்கிய பயலுக்கு தான். எல்லாம் மதவெறி பிடிச்சி, ஆயுத வெறி, மதவெறி. ம். துப்பாக்கி இல்லாத மதவாதிகளே கிடையாது. என்னடா கொடுமை! நேர கடவுள் சக்தியில கொன்னாலும் பரவாயில்ல, கடவுள் பேரை வச்சுக்கிட்டு எல்லாரும் கொடூர ஆயுதங்களை வச்சிருக்கிறான். கடவுள் பக்தி இருக்கிறவனுக்கு எதுக்கு கொடூர ஆயுதம்? இந்த பக்கம் அருவாள் வச்சுக்கிறான். ம்? காட்டு மிரா அவனை அந்த மதவாதிகளை பாருங்க. அந்த ப பசங்களை பூரா அஹ், தூண்டி விட்டு அவனை கா அஹ், ரவுடிகள் மாதிரி அவனை வச்சுக்கிட்டு தர அவன் அவன் என்ன நாவான்? அது பத்து ஐம்பது பேர் சேர்ந்துக்கிறது. தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் அந்த தைரியம் வராது. ஐம்பது பேர் சேர்ந்துட்டு அஹ், தப்பு பண்றது, ஒருத்தர் போய் மிரட்டுறது, என்ன இதெல்லாம்? இதெல்லாம் வந்து கொடூரமானது. இது இந்தியா அனுபவிக்கு தான் போக முடியுது. எல்லாமே எல்லா தப்பும் இந்தியா பண்ணுச்சுன்னா அதுக்கான பதில் மட்டும் உண்டு. எந்த அரசியல்வாதியும் தீவிரவாதத்தை வந்து ஆதரிக்கவே கூடாது. எந்த தீவிரவாதியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் போட்டு எறிஞ்சிரும். நீங்க இது இந்தியா வந்து தீவிரவாதத்தை வந்து நம்ம சாதாரண மக்களை வந்து தே- கொடுமை பண்றது, அவன் கடைக்காரனை போய் அடிக்கிறது, புல்டோசர் விட்டு தள்ளுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையானது. இதெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு கை கட்டிட்டு வேடிக்கை நிற்கிறாங்க எல்லாமே. இதெல்லாம் அரச இந்த தண்டனையெல்லாம் வந்து இதை எல்லாம் ப- வேற மாதிரி போய் இந்த இந்த செயல் வந்து வேற மாதிரி தூண்டும். எங்கேயோ நாடு விட்டு நாடு வந்து செஞ்சுட்டு போவானுங்க. இப்படி எல்லாம் அது மதவெறி காரணம். இவனுக்கே தெரியாது அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால வந்து நல்ல விஷயத்துக்காக ஒண்ணு கூடணுங்கிறதான் விஷயமே. இப்ப நம்ம மருத்துவம், அஹ், அறிவியல் அதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். இயற்கை நோக்கத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப இயற்கை நோக்கம் தான் இங்க முக்கியம். இப்ப நாம எல்லாம் இயற்கையின் இயற்கையின் பிள்ளைகள்ங்கிறோம். நம்ம அடுத்தவனுக்கு மனசுல நினைச்சாலும் தீங்கு செய்யக்கூடாது. அப்ப இயற்கை நீண்ட கால தேவை என்ன? இயற்கை மனிதனை எப்படி உருவாக்கிறது? எத்தனை கோடி ஆண்டு நம்ம வளர்ந்துட்டு வர்றோம். அவனை போய் டப்புன்னு ஒரே வினாடியில கொண்டு போடுறது. ஐம்பது கோடி ஆண்டுகளாக, ஐநூறு மில்லியன் ஆண்டுகளாக நம்ம போராடி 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 ப- மாறி மாறி இங்க வந்து கடைசியில ஏழாம் அறிவு எட்டு பிடிக்கின்ற தன்மை பெற்று அஹ், ஆரோக்கியத்துக்காக ஒன்று கூடி அது உலகத்துக்கு சொல்லித்தர வேண்டுங்கிற கடுமையான இதை இயற்கை நோக்கம் இப்படிதான் இருக்கு. இயற்கை நேரடியாக சொல்லித்தராது. இயற்கையை புரிந்தவர்கள் தான் சொல்லித்தர முடியும். ஆக நீண்ட காலம், அதாவது இயற்கையை அறிந்து கொண்டு, இயற்கையை அறிந்து கொண்டு அதனுடைய நீண்ட கால நோக்கத்தை புரிந்து கொண்டு, இயற்கையை அறிந்து கொண்டு அதனுடைய நீண்ட காலத்தை புரிந்து கொண்டு வாழ்பவன் ஞானி. இன்றைக்கு மட்டும் நாளைக்கு மட்டும் சிந்திப்பவன், இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே சிந்தித்து செயல்படுறவன் என்ன சொல்றது? அஞ்ஞானி. அஞ்ஞானி அஞ்ஞானின்னா வேலைக்கு ஆகாதவன் அர்த்தம். இப்ப இன்னைக்கு இப்ப இந்த அரசியல்வாதி பண்றதுல அந்த அட்டகாசம் தான். இந்த கொண்டு கூட்டு நிலை யோடு, அஹ், இந்த கொண்டு கூட்டு நிலையோடு இந்த புத்தகத்தை நான் நிறைவு செய்கிறேன். அஹ், கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்கின்ற நிலை வரை கொண்டு போய் விடுகிறது. இதுதான் அந்த அடுத்த அடுத்ததான ஒரு வழிப்பட்ட நிலை, ஒ- ஒடுங்கிய நிலை ஆகியவை பற்றி பிரத்ய- ஆகியவை பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவை அடி அஷ்டாங்க யோகத்தின் பின்னான்கு நிலைகளை அஹ், ந- அஹ், பின்னான்கு நிலைகளுடன் தொடர்புடையவை. ஆதலால் அந்த அதை நாம் இந்த புத்தகத்தில் ஆராய வேண்டாம். எல்லா மனித சமுதாயங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டிய மனிதன் மிருகம் போல் அல்லாமல், மனிதன் மிருகம் போல் அல்லாமல், மனிதன் இப்ப மிருகமாத்தான் இருக்கிறான், அவன் மிருகம் போல் அல்லாமல் பெருகி வாழ வேண்டும் என்ற கொள்கையை அஹ், முன்னிறுத்தி இந்த பழக்கத்தை நான் எழுதுகிறேன். இதுதாங்க விஷயம். இதான் மனதை பற்றி அடிப்படையானது. இது நிறைய இருக்கு. இந்த மனம்ங்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்படித்தான் ஒண்ணு சேரணும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். ம். நல்லது நடக்கணும்னு முயற்சி பண்றேன்.
அதாவது
ஆ.
அதாவது இந்த மாப் சைக்காலஜின்னு சொல்லி லாஸ்ட் டைம் பேசணும் இந்த டாபிக் வரும்போது. மாப் சைக்காலஜினா வந்து ஒரு கூட்டமா சேர்ந்து செயல்படும் போது, இப்ப கொண்டு கூட்டு நிலைன்னா நல்லதுக்காக ஒண்ணு கூடுறது, இதே கெட்டதுக்காக ஒண்ணு கூடும்போது என்னென்ன நடக்குது, அதுக்கான தீமைகள் பத்தி எழுதி வச்சிருந்தேன் லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி ஷேர் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன் குழுவுல.
ஆ. ம். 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 ம்.
அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து தனி மனித சிந்தனை இருக்காது.
ஆம். ஆ.
எது நல்லது, எது கெட்டது. இப்போ ஒரு பத்து பேர் ஒரு தீயது செய்ய செய்யறாங்க அப்படின்னா, அவனுக்குள்ள அந்த கேள்வியே எழாது.
ம். ம்.
அ- அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, நன்மை தீமையே ஆராய மாட்டாங்க. அது கூட்டமா ஒரு செயல் செய்வாங்களே தவிர, அதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விழிப்புணர்வே இருக்காது அந்த இடத்துல.
ம். ம். ம்.
கூட்டமா சேர்ந்து ஒரு செயல் செய்யும்போது. இதே அதனாலதான் இப்ப ஏன் வந்து தனித்து இருக்க சொல்றாங்க அப்படின்றதோட முக்கியத்துவம் மட்டும் தான் இப்ப எனக்கு புரியுது.
ம்.
ஏன் தனித்து இருக்கணும் அப்படின்னு. இதுக்காக தான் வந்து வள்ளுவர் சொல்றாரு, தனித்து மீன்ஸ் வள்ளலார் சொல்றது தனித்து இருக்கும்படி சொல்றது. காரணம் வந்து அப்பதான் எனக்கு புரிஞ்சது.
ம்.
அந்த அந்த கான்செப்ட் எடுத்து படிக்கும் பொழுது. கூட்டமா சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு. அதாவது ஒரு மந்த புத்திக்கு வ- வ- தன்மையோட போயிடும் அது. இப்போ இந்த பப்பு இந்த மாதிரி பொது இடத்து அஹ், ஒரு தேவையில்லாத ஒரு இடத்துக்கு போகும்போது என்ன நடக்குது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா, ஒரு அன்கான்சியஸான ஒரு நிலைமை தான் உண்டாகுதே தவிர, அங்க வந்து ஒரு நல்லதுக்காக ஒண்ணு கூடல இல்லையா?
ஆ. ம்.
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இந்த நெரிசல்ல கூட்ட நெரிசல்ல போய் இறந்துடுறாங்க பாருங்க.
இல்ல.
ம்.
இல்ல இங்கே வந்து திருலோகச்சந்தர் சார், இங்க வந்து எப்படின்னா கொண்டு கூட்டு நிலைங்கிறது இ- இ- மூணாவது வரியில போட்டிருக்காங்க பாரு. இ- இயற்கையை அறிந்து கொண்டு அப்படின்றாரு. அந்த இயற்கையை அறிந்து கொண்டவர்களோட கூட்டு நிலை வைத்து இயங்கணுன்றதை இங்க வந்து பொருள்படும்.
ஆஹ் அது
அது சரி, அது சரி.
இயற்கைன்னா என்னது?
புரியுதுங்கய்யா.
இல்ல இல்ல இல்ல, அது
ஆ.
அது புரியுது.
புரியுது. இல்ல,
எதுக்காக ஒண்ணு கூடுறோம்?
கெட்- ஆ.
எதுக்காக ஒண்ணு கூடுறதா கேள்வி.
அந்த ஆ இயற்கையை அறிந்து கொண்டு.
எதுக்காக ஒண்ணு சரியாதான் சரியாதான் சொல்றாரு.
ம்.
இயற்கை.
இயற்கையை அறிந்து கொண்டவர்களோட கூட்டு நிலை.
ம்.
ம். அதான் இயற்கை.
ஆஹ்
ரைட் ரைட்.
இயற்கைனா என்னன்னா அவங்க வாழ்றோம்.
அதுதான் அதுதான்
அதுதான் அதுதான்.
ம்.
அதுதான் அதுதான் நானும் சொல்றேன். அதுதான் நானும் சொல்றேன். எதற்காக ஒண்ணு கூடுறாங்க?
மூணாவது வரியில போட்டிருக்காங்கல்ல, மூணாவது வரியில இருக்குது இயற்கையை அறிந்து கொண்டு அப்படின்னு வருது.
ம்.
அதன் தேவையை புரிந்து கொண்டு.
அதைத்தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக.
ம்.
ஆஹ் அந்த தே- அந்த
இயற்கையை அறிந்து கொண்டு.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
தேவையை புரிந்து கொண்டு.
ஆ.
சோ அப்படின்னா என்ன என்ன நமக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது என்னவா இருந்தாலும் அந்த தனித்து இருத்தல். இப்ப நம்ம கூட என்ன சொல்றோம், இது முடிச்சுட்டு நம்ம வாழ்க்கையை தனித்து தான் இருக்கணுமே சொல்றதுல இந்த சமூகத்தோட போய் சேர சொல்லல.
தனித்து.
நம்ம இதுக்குறோம் இப்ப கூட்டம் சேர்ந்திருக்கோம்.
ஆமா ஆமா.
ஆனா இதுக்குறோம் எதுக்கு சேர்ந்திருக்கோம்? நல்லதை பத்தி பேசுறதுக்கோ நல்லதை பத்தி சிந்திக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம சேர்ந்திருக்கோமே தவிர வேற வந்து கூத்தடிக்கிறதுக்கோ கும்மாளம் அடிக்கிறதுக்கோ கிடையாது.
ம். ம்.
அதுதான் புரியணும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய புரிதல் இதுதான்.
அதான் சரிதான் சரிதான்.
நன்றி.
பண்ணுங்க. கூட்டா சேர்றது எதுக்கு? அதெல்லாம் தனித்திருந்து தான் செய்ய முடியும். ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவு இப்ப தேவையில்லாம ஒண்ணு சேர்ந்ததுன்னா அது தவறாகத்தான் போகுது. கூத்தடிக்கிறது அப்படித்தான் போகுது. அதெல்லாம் காரணம் இந்த மந்த புத்தி. அதனாலதான் எல்லாரும் எல்லா சித்தர்களும் ம மதத்தை எதிர்த்தார்கள். கொடூர மதத்தை.
நீங்க இப்ப இப்ப சொல்ற கான்செப்ட் வந்து அஞ்சாவது நிலையில வருது.
மத
தனித்து இருக்கின்றது வந்து ஒடுங்கிய நிலை, அ ஒரு வழிப்பட்ட நிலை, நாலு அஞ்சுக்கு போயிருது.
ஆ. ஆ. ம்.
இப்ப ஆ இவரு சொல்றார்ல தனித்து இருக்கணும்னு சொல்றது வந்து நாலு அஞ்சுக்கு போயிருது.
அதான் அது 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 ஆமா ஆமா, அது சரிதான். அது இப்ப தனித்து இருக்கிறதா இது இதுல இந்த பயிற்சி.
ஆ. இப்ப அதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ்ல வந்து இயற்கையை அறிந்து கொண்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணணும்ன்றாங்க.
ஆ.
ம்.
ஆ, சரி, சரிதான் சரிதான். அப்ப அதுக்கு வந்து அதுக்கு ஒரு தனித்தன்மையான தனித்தன்மை வேணும்.
ம்.
ஒரு நாலு நாலு ந- நாலு செ- நாலு நல்லது நடக்கணும்னா கூட அதுக்குன்னு தனியா நீங்க நல்லது நடக்கும்.
போணும்.
மற்றவங்க யாரும் நல்லது நடக்கும்னு நினைக்கவே மாட்டாங்க. தொண்ணூத்தொன்பது பேருக்கு அப்படி வேலை கிடையாது.
தனி அது தனி இயற்கை சிலர் மட்டும்தான் தேர்ந்தெடுக்குது நல்லது செய்ய வேணும்னு. எல்லாரும் நல்லது செய்யறதுக்காக முயற்சி பண்றாங்க. எல்லாமே எல்லாமே அப்படித்தான். சிலர் தானே வர்றாங்க நல்லவர்கள், சிலர் தான் தோன்றி. பூரா அயோக்கிய பழுகு தானே. பூமியில் பிறக்கிற பூரா தப்பாவே இயற்கை அப்படித்தான் பண்ணுது. நல்லவனு பார்க்கவே முடியாது. மனிதன் மாதிரியே இருப்பான், போட்டு எறிஞ்சிட்டு போயிடுவான். நல்லவனை போல் இருப்பானா, நல்லவனை போல் இருப்பானா அயோக்கியன்னு சொல்லுவாங்க. வள்ளுவரே சொல்லுவாரு, நல்லவரை போல இருப்பான், மனிதன் மாதிரியே இருப்பான், எல்லா வேலையும் தீமை செய்வான் அப்படின்னு எழுதுவாரு. அதனால நம்ம உள்ளபடி, அதாவது உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ளாதவருடைய சாபக்கேடுதான். உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ள அஹ் உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ளாத சாபக்கேடுதான். ஏதோ ஆஹ் வெங்கடேசன் கருத்து இப்ப நல்ல வேலை அஹ், முயற்சி பண்றோம். இது எந்த அளவுக்கு போக நம்ம வந்து ஒரு பெரிய கடல்ல ஒரு சிறு பெருங்காயம் கலந்துற மாதிரி, பெரிய கடல்ல பெருங்காயம் கலக்கிற மாதிரி தான் ஊடகம் ஊடகத்தை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எத்தனை பேர் இந்தியாவில், முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது புரியுத முயற்சி பண்ணி கொண்டு போகணும். ம். சரியாத்தான் சொல்றீங்க. சிந்திச்சு பாருங்க. அது வந்து உடலை காப்பாற்றணும் பாருங்க. தவம் செய்து தான் இந்த உடம்பை காப்பாற்ற வேண்டியது இருக்குது. நேரா வர டிமியா இருக்கிறான், செத்து போயிடுறான். என்னடா கொடுமையா இருக்கு. ம் நாம் உயிரை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியது. இந்த உயிரை புரிந்து கொள்றதுக்கே பல ஆண்டுகள் ஆகுது. உயிர்னா என்ன, ஏன் நான் பிறந்தேன், எப்படி சாகணும், நல்லபடியா இருக்கணும். வர்றான் டமார் சுட்டான் போயாச்சு. நீ நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. பிரச்சனை நாளுக்கு நாள் போருன்னு வந்துட்டாவே பிரச்சனை தான். அவ்வளவுதான். நீ இப்படியே இறங்கி சண்டை போட சண்டை போட கொஞ்சமா நடக்குது இல்ல. ம் ஏ, மூணாவது ஒரு ஆள் வருவான், அவன் தூண்டிட்டு போயிடுவான். நல்ல பாரு, இந்த இந்தியா என்ன நடக்குன்னு தெரியாது. இன்னும் போற தாறுமாறா போய் ஏதாவது கை வச்சு கீ வச்சு பட்டு ஏதாவது தேன் கொட்டை கை வச்சு போய் ஒழுங்கா பிரச்சனையை பேசி எல்லாம் மதம் கையில எடுத்து க- மதம் இது அவ்வளவுதான். இது ஒண்ணுமே பண்ண முடியாது. இவன் இவனு மத இவன் பயங்கர மதவாதி இவனுங்கெல்லாம். ஏ சாதாரண ஆள் கிடையாது. இப்ப இந்தியாவில் இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் சாதாரண ஆள் கிடையாது. மத மத பயங்கரவாதி பின்னாடி அவ்வளவு கொடுமா இருக்குது. ஆர்எஸ்எஸ் பாய் காந்தியை சுட்டு கொண்டவனுக்கு தான் உட்காந்துருக்கானுங்க. என்ன வேணாலும் நடக்கலாம். காந்தியை வெள்ளைக்காரன் சுட்டு தரல. காந்தியை நெ- நினைச்சிருந்தா என்னைக்கே போட்டிருக்கலாம். அவங்க போடவே இல்லை காந்தியை. இவன் நம்ம தான் காந்தியை போடுது, நம்ம தான் அது நமக்கும் பங்கு இருக்குது. அஹ் என்ன நடக்குன்னே சொல்ல முடியாது. ரொம்ப பயங்கரமா இருக்கு. அது நெய் ஊத்துற மாதிரி தான். நெய் ஊத்தி நெய் ஊத்தி அதாவது எரியிற நெருப்புல நெய். இந்த மதம்னா இப்படித்தான் பண்ணும். மனித நேயமே இருக்காது. அ- பாருங்க, மனது ம- ம- அதான் மனம்னு பேர் வச்சான். தமிழ், தூய தமிழ் சொல். அதுக்கு இங்க அஹ், இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா மேனுன்னு சொல்றான். அந்த மேனுங்கிற சொல்லே தமிழ் கொடுத்தது தான். தமிழ் எத்தனையோ எத்தனையோ மொழிகளுக்கு தமிழ் வந்து சொற்களை கொடுத்துருக்குது.
ரொம்ப க- கஷ்டமா தான் இருக்குது நமக்குமே. என்னடா மனிதன் இப்படி போயிட்டு இருக்கான் அப்படின்னு. பத்தாவதுக்கு ஊடகங்கள் வேற, அது போற எரியற அடுப்புல நெய் ஊத்துற மாதிரி அதை வேற ஏதேதோ சொல்லி தேவையில்லாம ஏன் இப்படித்தான் பண்ணுமே தவிர அது அன்பா பேசி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. காரணம் வரவன் பூரா அந்த எரிச்சல் பிடிச்சவனா இருக்கிறான். மக்களை எந்த வகையில முன்னேற்றுங்கிற இதே கிடையாது. ஒரு நீதி போதைகளை சொல்றானா, நீதி கதைகளை சொல்றானா, அதெல்லாம் கிடையாது. அவனை நீ படிச்சது எல்லாம். அப்புறம் மீடியாக்கள் வேற, ஐம்பது பேர் சேர்ந்துக்க வேண்டியது, கண்டதை பேச வேண்டியது, இப்படித்தான் இருக்கு. பிரச்சனையை தீர்வு, இயற்கையினுடைய நோக்கம் என்ன, நாம் எங்கிருந்து வந்தோம், மெய்ஞானத்தை பத்தி பேசணும். பேசுறதுக்கு ஆளே இல்லை. அஹ் என்ன சொல்றீங்க ரஜினி? ம். மனம் இப்படித்தான் போயிட்டு இருக்குது.
ஆமா ஐயா.
ம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இது எல்லா நாட்டுக்கும் பொருந்துங்க. எல்லா நாட்டிலையும் இப்படிதான்.
நான்
அன்னைக்கு அப்படித்தான் கனடாவே இப்படிதான். அதுல ஒரு மத பிரச்சனை வந்து கொஞ்சம் அடங்கிருச்சு. அது கொஞ்சம் அப்படியே வந்துச்சு மத பிரச்சனை.
அதான்
அப்புறம் அப்படி இப்படின்னு போய் என்னமோ பண்ணி கிண்ணி பண்ணி அப்புறம் அந்த பிரதமரே பிரதமரே இப்ப பதவி விட்டு போயிட்டாரு அவரு.
காலேஜ்
அஹ் எல்லாம் இந்த மத பிரச்சனை சிக்கிட்டு அவ அஹ் அதுவும் போயாச்சு. அது இதே மாதிரி தான் அங்கே அமெரிக்காவிலும் இருக்குது.
காலேஜ் படி
எல்லாம் அங்க இனவெறி இருக்குது. இ- அமெரிக்கால பாத்தீங்கன்னா இனவெறி அது வ- அது படுபயங்கரமானது. இனவெறி, நிறவெறி, சாதி வெறி எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லா நாடும் அழுக்கு பிடிச்ச நாடாத்தான் இருக்குது. ஒரு நாடு கூட ஒண்ணும் கிடையாது. ஏதோ தமிழ்நாடு பரவாயில்ல.
எனக்கு
ஆ சொல்லுங்க.
ஒரு ஒன் மந்த்துக்கு முதல் ஐயா ம்,
ஆ.
ஒரு பிள்ளை க- மு- காலையில வந்து வீட்டுல முதல் உள்ள வரைக்குள்ள நாய் குலைச்சோன்னே நாயின் வாயில சுட்டுருக்கினான் ரெண்டு நாய்க்கும்.
அட, ஐயையோ.
அதுக்கப்புறம் ம- மகள் மேலே மேலேந்து கீழே வர அவாக்கு இருபது வயசு, அவாண்ட வாயில சுட்டிருக்கினான். அப்புறம் தமையன்காரன் மேலே இருந்து வர தன்னை சுட்டிருக்கினான்.
ம்.
அது வயித்துல சுட்டபடியா அது குண்டு வழியில வந்துட்டு தப்பிட்டேன்.
ஆ.
மற்ற தம் தம்பியாரை தேடி சுட போக தம்பியாருக்கு விளங்கிட்டு அவன் பின்னால பாஞ்சு ஓடிட்டான் தம்பியார்.
ம்.
ஒன் the ஸ்பாட்டே மகள் செத்துட்டா, இருபது வயது.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டு அவ வந்து ஒரு ட்ரக் கம்பெனியில ரெண்டு தமையனும் வேலை செய்திருக்கிறான்.
ம்.
அந்த ரெட் ட்ரக் கம்பெனிக்கும் மற்ற ட்ரக் கம்பெனிக்கும் ஏதோ மனஸ்தாபம் போல கிடக்கு. அப்ப அவ இப்ப டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து சொல்லி கொண்டு வந்திருக்கிறான் அந்த கம்பெனியை விட்டு விலகச் சொல்லி.
ம். ம்.
அந்த படியல் சின்ன ஒரு இருபத்தேழு இருபத்தாறு வயது பிள்ளைகள் அவங்க அது பயப்பட இல்லை, அவ சொல்ல லிசன் பண்ணாம தொடர்ந்து வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறான்.
ம்.
இது டூ தௌசண்ட் எயிட்டீன்ல கூட முயற்சி பண்ண தப்பிட்டினான். அது இதாண்டு இல்லை, டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு பிறகு டுவெண்ட்டி ஃபைவ்ண்டா பாருங்க, ஏழு வருஷமா அந்த பகையை மனதுல இப்ப ஒரு ஒரு மாசத்துக்கு முன்ன வந்து சுட்டுட்டு போயிருக்கணும்.
ம். ம். ஏ பாருங்க எவ்வளவு கலாச்சாரம் துப்பாக்கி கலாச்சாரம் பயங்கரமா.
ஒரு சின்ன பிரச்சனை.
இங்க எங்க நாட்டுல இந்தியாவில வந்து துப்பாக்கி யாரும் வச்சிருக்கவே முடியாது. அமெரிக்கால சாதாரண இதை அமெரிக்கால மிட்டாய் வாங்குற மாதிரி துப்பாக்கி வாங்கிக்கலாம்.
ம்.
பீடி சிகரெட் மிட்டாய் வாங்க.
இங்கேயும் அப்படித்தானே லைசன்ஸ் இங்கேயும் அப்படித்தான் லைசென்ஸ் எடுத்து வச்சிருக்குது.
ஆ? பாருங்களேன், நம்ம லைசன்ஸ் வாங்கினா இங்க முடியவே முடியாது. ஆ, ஆ. மிட்டாய் வாங்க மிட்டாய் வாங்குற மாதிரி தான் இப்படி வாங்கியிருக்காங்க.
ம். இல்ல, தற்பாதுகாப்புக்கு வாங்கினோம். ஆனா அவைக்குத்தானே யூஸ் பண்ணேன்.
ஆமா,
ம்.
இது வேற ஒருத்தர் கொலை செஞ்சிருக்காங்க.
ஒரு சின்ன ரீசன்.
அந்த பழிவா பழி வாங்கறதுக்காக கொலை செஞ்சிருக்காங்க.
அதான் செவ- ஏழு வருஷமா அவன மனம் என்ன பாடுபடுத்தி இருக்கு. அவனை சுடுமட்டும் அவனை நிம்மதியா படுக்க முடியல.
வயசு என்ன வயசு இருக்கும்?
பிள்ளை செத்த பிள்ளைக்கு இருபது வயசு ஐயா, பொம்பளை பிள்ளை.
ஓ,
பகை தமையனை சுட்டது இந்த ரெண்டு நாயையும் அந்த பிள்ளையும் தமையன் தப்பிட்டுது. மற்ற தம்பியார் ஓடிட்டு. எங்கட ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. ஓ, ஸ்ரீலங்காவிலையா?
இல்ல இல்ல, இங்க ஸ்ரீலங்கன்ஸ்.
வா, ஸ்ரீலங்கன் சொல்லி.
இங்க
ஓ, புரியுது புரியுது புரியுது. ஓ, இங்க அடடடடா, இப்படி இவங்களுக்கெல்லாம் துப்பாக்கி. ஓ, யார் வேணாலும் துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கிக்கலாம். ஆ?
சுட்டது ஸ்ரீலங்கனை. ஆனா சு சு- இந்த சூ- சூடு பட்டது ஸ்ரீலங்கன், சுட்டது வேறு யாரோ. அது இந்த நாடன்.
அது யாரோ வேற நாட்டுக்கு வே-
ஏ அது யாரோ. அதான் அது வேலை செய்ய போன இடத்த எல்லாம் மிக்ஸ் தானே வேலை செய்ய. இப்ப நாங்க வேலை செய்ய போனா எல்லாரும் மிக்ஸ் தானே. சைனீஸ் இருக்கு, எல்லாரும் தானே கூட வேலை செய்யும்.
எல்லா எல்லா நா- எல்லா நாட்டுக்காரும் இருப்பாங்க.
அதுல யாரு யாரு சுட்டதுன்னு தெரியாது. பாதிக்கப்பட்டது ஸ்ரீலங்கன்.
ஏ, கேமரால கேமரா சிசிடிவி எல்லாம் பதிவாகலையா?
அது நிறைய நடக்கு.
Camera camera
இங்க இந்த கேஸை பிடிக்கிறதுக்கு இப்ப எத்தனை நாளா எடுப்பாங்கன்னு தெரியாது. பிடிச்சி சன் கேஸ் கொடுக்கறதுக்கு. அதையும் பிடிச்சாலும் அவ- சும்மா ஜெயில போட்டு அங்க ஊர்ல மாதிரி தண்டனைகள் கடுமை இல்லையே. ஜெயில மட்டும்தான் போடுவாங்க அன்னைக்கு.
ஜெயில போட்டு அப்படியே அடைச்சிட வேண்டியது, அப்படியே கடை வாங்க வேண்டியதுதான். பாருங்களேன்.
யா, அப்புறம்
இப்போ பாதிக்கப்பட்டவங்க ஸ்ரீலங்கா தான் பாதிக்க அஹ், தான் ஈழத்தமிழர்கள் தான். ஆ? ம்.
ம் ம்
சுட்டவன் சு- சுட்டவன் வேறு நாட்டுக்காரன், சுட்டவன் வேறு நாட்டுக்காரன்னு தெரியுது. அவங்களுக்கு ஏதோ ஒரு அஹ், ஏதாவது பாருங்களேன் பாருங்களேன், தொழில் தொழிலில் ஏற்படுகின்ற பிரச்சனைனால எப்படியெல்லாம் நடக்குது பாருங்களேன்.
ம்.
அதை மனசுல ஏழு வருஷமா மனசுல வச்சுட்டே இருந்திருக்கிறான் பாருங்களேன். என்ன கொடுமை பாருங்களேன். இப்ப மனிதனை என்னாச்சு, என்ன அதுல பாதிப்பு வருது, என்ன என்ன கட என்ன பணம் வரப்போகுது, என்ன வரப்போ ம், ஒரே ஒரு நாள்
ஒரு ஒரு நாள் மனதானண்டா கொஞ்சம் அலர்ட் ஆயிருப்பான். அதுக்கு பின்னால தனக்கு என்ன நடக்குமென்று சுட்டு தன் லைஃபே போகுது.
எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
அதே மாதிரி தான் இன்னும் உண்டு. ஒரு ஹவுஸ்ல அவன் பத்தொன்பது வயசு படியன் இப்ப புதுசா ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்குது. வந்து இந்த சுப்ப- இந்த விசால வந்து அவ கொடுத்திருக்கணும், ரெண்டுக்கு கொடுத்திருக்கணும்.
ம் ம்.
ரெண்டு எடுத்து அவன் பத்தொன்பது வயசு. அப்ப வைஃப் சொல்லி இருக்கிறா ஹஸ்பண்டுக்கு, அவற்றை பார்வை அவற்றை நடவடிக்கைகள் சரியில்லை, அவரை எழும்ப சொல்லுங்க, அந்த ரூமை விட்டு வேற போச்சு. அப்ப அவர் ஹஸ்பண்ட் சொல்லி இருக்கிறார் அவாக்கு, நீங்க ரூமை விட்டு போங்கண்டு. அப்ப இங்க மூன்று மாத டைம் கொடுக்கணும். நாங்க ரெண்டுல விட்டு எழும்புறண்டாலும் மூன்று மாதம் கொடுக்கணும். அவை எங்களை எழுப்புறண்டாலும் மூன்று மாதம் கொடுக்கணும். இப்ப நான் இந்த வீட்டை விட்டு போனேன்னா மூணு நோட்டீஸ் ரூல்ஸ் படி. இப்போ அந்த பொடியன் மூன்று மாதத்துல எழும்புறான்னு சொல்லியிருக்கு. அவனுக்கு அந்த எழும்ப சொன்ன அந்த கோவத்துல பிள்ளை அவாக்கு ஒரு பேபி, நான் நினைக்கிறேன் eight month baby, eight month baby. அதை விட ரெண்டு பிள்ளைகள் கொஞ்சம் கிட்ஸ் போலடாக்கு, பெரிய பிள்ளைகள் இல்லை, ரெண்டு கிட்ஸ். அதை விட அந்த தாய் நாலு பேரையும் கத்தியால குத்தி சாப்பிட்டுருக்கான். அவர் வேலை, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டார். அவர் வேலைக்கு போயிட்டு வர எல்லாம் ரத்த வெள்ளத்துல இருக்க அவர் ஓடிட்டார். ஓடி போலீஸுக்கு அடிச்ச அப்புறம் தான் உள்ள வந்து பார்க்க எல்லாருமே சரி, அந்த எட்டு மாத குழந்தைய கூட விடையில.
ம்.
பத்தொன்பது வயசு பையன்.
அந்த அந்த உணவு உணவு ஒழுக்கம் பண்பு.
இவங்கெல்லாம் ஒண்ணாவது மனநிலை உள்ளவங்க. ஒண்ணாவது மனநிலை உள்ளவங்களா இருப்பாங்க.
எப்படி
ம்.
எப்
சிதறுண்ட மனநிலை.
ஆ
ம்.
ம்.
பணம் தேட பொருள் தே- தொழில் செய்ய வடிவம், அந்த தொழில் செய்ய வடிவம் இதெல்லாம் வந்து பாருங்களேன்.
ம்.
சரி சரி பார்ப்போம். எல்லாம் சிந்திங்க, செயல்படுங்க. மறுபடியும் நம்ம எட்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி.